ஊர்ல லாதாவும் கீதாவும் இருந்தாங்களாம். அப்போ சிவப்பு கம்பளம் வந்து, சிவப்பு கம்பளமே சிவப்பு கம்பளமே என்னை அந்த மரத்தாண்டை கூட்டு அந்த மலையாண்டை கூட்டிட்டு போ. ம் நான் கூட்டிட்டு போறேன். சிவப்பு கம்பளமே என்னை இங்கே இறக்கி விடு. ஏன் கேட்டுச்சான். ஏன்னா இந்த பூ ரொம்ப அழகா இருக்கு, நான் பறிச்சா அழகா இருக்குமே, சரி அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டு அந்த பூவை வச்சுட்டு லாதா போனாலாம். கீதா வந்து சிவப்பு கம்பளமே சிவப்பு கம்பளமே இந்த பழத்தை நான் சாப்பிடுவேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை வந்து வச்சுட்டு இருந்தாங்களாம் சிவப்பு கம்பளத்துல. இப்போ அந்த மாடு வந்து சிவப்பு கம்பளம் லாதா லாதா அந்த மாடு எவ்வளோ பாவம் இல்லை, அந்த மாட்டை எப்படி அச்சு அச்சு ஓட்டுறாங்க, இந்த மாடால தான் நம்மளுக்கு சாப்பாடே வருது சரின்னு சொல்லிட்டு அங்க வந்து மீன் பிடிக்க போனாங்க. ஓ நைட் ஆயிடுச்சான். அவங்க வந்து அங்கேயே ஒரு இடத்துல தூங்கிட்டாங்க. காலையில வந்த உடனே வயிறு நல்லா அடிச்சிச்சுன்னு வேர்க்குச்சுன்னு சிவப்பு கம்பளை கிட்ட சொல்லி அந்த பூமிக்கு போனாங்களாம். அங்க போனவொடனே ஒரு சிரிப்பா வந்துச்சான். ஏன்னா அங்க வந்து ஒரு சந்திரனை பார்த்தாங்க. அப்போ வந்து அதுல போலாமான்னு லாதா கேட்டா. இல்லை கிட்ட அதுல போக கூடாது அப்படின்னு சொன்னான். மறுநாள் பசங்களே, அம்மா வந்து பசங்களே ஸ்கூலுக்கு லேட் ஆச்சுன்னா என்னத்துக்கு இன்னும் தூங்குறீங்க, எழுந்துக்குங்கன்னு சொன்னாங்க. சரிம்மா நாங்களும் எழுந்துக்கிறோன்னாங்க. அப்போ லாதாவும் கீதாவும் பாய் சுருட்டுனாங்க. இப்போ அம்மா சொன்ன கதை இருக்குதே, ஐயோ நினைத்து நினைத்து பார்க்கலாம். நன்றி வணக்கம்.
Very good, super. Question கேட்குறீங்களா? ஆ, கேளுங்க பார்க்கலாம்.
லாதாவும் கீதாவும் முதல்ல எங்க போனாங்க?
பூ பறிக்க.
அதுக்கப்புறம் அந்த கம்பளம் எங்க இறக்கி விட்டுச்சு? லாதா சொன்னாங்க.
பூத்தோட்டத்தில். பூத்தோட்டத்தில்.
கீதா வந்து எங்க நின்றா? என்ன பழம்?
மாம்பழம்.
தப்பு. கொய்யா.
கொய்யா பழம் அணியில் நின்றாள்.
ஓ உன்னை பார்த்தாங்க என்னது சொல்லுங்க?
நிலா. நிலா. மாடு.
கரெக்ட். அந்த அங்கிள் என்ன பண்ணாங்க அந்த மாட்டை?
அடிச்சு அடிச்சு ஓட்டுனாங்க.
அந்த மாடை பார்க்க எப்படி இருந்துச்சு?
பாவமா இருந்து விட்டது.
அதுக்கப்புறம் எங்க போனாங்க அவங்க?
வீட்டுக்கு.
கடலுக்கு போனாங்க.
மலை. கடை.
கடலுக்கு போயிட்டு என்ன பண்ணாங்க?
மீன் பிடிச்சாங்க.
மீன் பிடிச்சிட்டு இருட்டிட்டு பிறகு என்ன பண்ணாங்க?
தூங்குனாங்க.
எங்க?
கடலோரத்துல.
கடலோரத்துல தூங்குனாங்க.
வெரி குட், சூப்பரா சொன்னாலா ரேஷ்மா? ஓகே, அடுத்து இந்த கதையை மாத்தி சொல்றீங்களா? ரெடியா? ஆ ஓகே.
ராதாவும் கீதாவும் இருந்தாங்களாம். அந்த தோட்டத்துக்குள்ள நின்று இருக்க போது அது நாவும் வந்துச்சான். அப்போ லாதா கிட்ட கேட்டாளா, லாதா லாதா இது என்னது? ஐயோ இது உனக்கு தெரியாதா, இதுதான் சிவப்பு கம்பளம். இது எங்க கூட்டுன்னு போ சொன்னாலும் கூட்டுன்னு போவோம். சரி அந்த மலையாண்ட கூட்டுன்னு போ சொல்லு. ஏ சிவப்பு கம்பளமே அந்த மலையாண்ட போ. சரி நானும் போறேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஏ இந்த பூ ரொம்ப அழகா இருக்குல்ல சிவப்பு கம்பளமே, என்னை இறக்கி விடு, இந்த பூவை பறிச்சு என் தலையில வச்சா ரொம்ப அழகா இருக்கு, சிரிப்பா வரும் அப்படின்னாங்களாம். அப்போ கீதா வந்து, ஏய் இந்த பழத்தாண்டை இறக்கி விட சொல்லுப்பா, எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த பழத்தாண்டை இறக்கி விட்டுச்சான். அப்போ கொய்யா பழம் அவங்க பறிச்சு சாப்பிட்ட உடனே தனி ருசியா. அப்போ அவங்க போயிட்டே இருக்க சொல்ல ரெண்டு மாடு இருந்துச்சாம். அப்போ அது முட்டுற மாதிரி வர சொல்ல இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஓரத்துல அந்த மாட்டை போப்போன்னு சொன்னாங்களா. அந்த மாடு ஆனாலும் போல. அப்போ அந்த தாத்தா வந்து மாட்டு ஓனர் வந்து, ஏய் மாடு அப்படி போ, இவங்க பார்க்க குட்டி பசங்க மாதிரி இருக்காங்க, இவங்களை குத்திட்டுனா அவ்வளோதான் அப்படின்னாங்களா. அப்போ ஏய் நம்ம மீன் பிடிக்கலாம், இங்க இறக்கி விட சொல்லுப்பா அப்படின்னு லாதா சொன்னாங்களாம். ஓ லாதா வந்து சொல்லி இங்க இறக்கி விட்டு கீதாவும் லாதாவும் மீன் பிடித்தாங்களாம். மீன் சா மீன் வந்து பிடிச்சி பார்த்தாங்களாம். அப்போ ரொம்ப அழகா இருந்துச்சுன்னு அதிலே விட்டுலாமா, ரொம்ப பாவம் இல்லை இந்த மீன் அப்படின்னாங்களாம். அப்போ இவங்க என்ன பண்ணாங்களா, சரிக்குன்னு போனாங்களாம். அப்போ ஒரு அங்க வந்து முள்ளு செடி இருந்துச்சாம். அதை பார்த்து இங்க ரொம்ப வெயில் அடிக்கிற மாதிரி தெரியுது, இந்த சிவப்பு கம்பளத்தை நம்ம கூட்டிட்டு போலாமா பூமிக்கு அப்படின்னு லாதா கீதா சொன்னலாம். கூட்டிட்டு போனோடனே கிட்ட வந்துட்டாங்களாம். கிட்ட வந்து அதில் இறங்கினவொடனே ரொம்ப குஷி ஆயிடுச்சாம் அவங்களுக்கு. அப்போதான் புரியுதா, எம்மா அங்கே வெயில கஷ்டப்பட்டு இங்கே நெகிழ் இங்கே சில்லுங்கிற இடத்துல எவ்வளோ ஜாலியாக இருக்குமே, இதே மாதிரி நம்ம இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து ஒரு சூரியனை பார்த்து, ஏய் இந்த ரொம்ப இந்த சூரியன் ரொம்ப அழகா இருக்கு, இதை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு கேட்டாங்களா. ஓய் இதை வச்சு நிறைய விஷயங்கள் செய்யலாம், இது இருந்தாதான் நம்ம போயிட்டு ரோடெல்லாம் போகலாம் இதில் அப்படின்னாங்களாம். அப்போ அம்மா வந்து, இன்னுமா தூங்குறீங்க, உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லை பாரு, அங்கங்க எல்லாரும் ஆறு மணிக்கு எழுந்து வேலை செய்கிறாங்க, நீங்க இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாய் சுருக்கி வச்சுட்டு ஜாலியாக சிரிச்சுட்டு இருந்தாங்களா. நன்றி, வணக்கம்.
Very good, very good, super.